ஹாய் நண்பா, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய சேனலில் TNPSC Tamil தகுதி தேர்வு வினாத்தாள்களை தினமும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள் நம்ம எடுத்திருக்கோம். இந்த கொஷின் பேப்பரில் மொத்தம் 100 கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற 50 கேள்வியை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 50 கேள்வியை முழுமையாக பாருங்கள். 50 கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் வழக்கம் போல் வீடியோவுக்கு லைக் போட்டு விட்ருங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் அப்படியே இப்பயே ஷேர் பண்ணி விட்டுட்டு வந்துடுங்க. சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். பொருந்தாத வினை மரபை கண்டறிக. வினை மரபை கொடுத்துருக்காங்க. அதாவது மரபு சொல்லுன்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, அதை கொடுத்துருக்காங்க. இதில் எது பொருந்தாததுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். விடையை பாருங்கள். அம்பு எய்தார் என்பது சரி, ஆடை நெய்தார் என்பது சரி, முறுக்கு உண்டார், முறுக்கு உண்றார்னு சொல்லக்கூடாது, தவறு. தண்ணீர் குடித்தார் என்பது சரி. அப்போ முறுக்குக்கு என்ன வரும்? முறுக்கு தின்றார், இப்படி தான் வரும். ஸோ சி தான் தவறு. இரண்டாவது கேள்வி, எதிர்ச்சொல் அறிக. மேதை, மேதை இதுக்கான எதிர்ச்சொல் கேட்குறாங்க. மேதைனா அறிவாளி, எதிர்ச்சொல் வேதை. மூன்றாவது கேள்வி, புனையினும் புல்லினும் நட்பு. இது வந்து திருக்குறள் வரிங்க. இதில் இருக்கிற புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. புல்லுன்னா முதல்ல என்னன்னு தெரியணும், அப்போ தான் நம்ம எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்க முடியும். புல் அப்படின்னா கீழான அப்படின்னு அர்த்தம், அதாவது தாழ்ந்த, கீழான அப்படின்னு அர்த்தம். அப்போ இவங்க என்ன கேட்குறாங்க? எதிர்ச்சொல் கேட்குறாங்க. எதிர்ச்சொல் மேலான என்பது சரி. புல் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் கீழானன்னு படிச்சிருப்போம், அதை நினச்சிட்டு உடனே வந்து ஆன்சரை போட்டுறக்கூடாது, சரிங்களா? இங்கே கேட்குறது எதிர்ச்சொல் தான் கேட்குறாங்க. ஸோ என்ன கேட்குறாங்கன்னு படிச்சுட்டு ஆன்சர் போடுங்க. நாலாவது கேள்வி, புத்துயிர் ஊட்டி பிரித்து எழுதுக. புத்துயிர் ஊட்டி இதை பிரித்தா எப்படி வருங்க? புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி, இதுதான் சரி. புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. ஐந்தாவது கேள்வி, காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகனார் யார்? காந்தியடிகள் தமிழகத்துக்கு வந்து பேசிய போதெல்லாம் அவருடைய மேடை பேச்சை மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை திருவி கல்யாண சுந்தரனார். ஆறாவது கேள்வி, 1856இல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல்.
இவரை பற்றி ரீசெண்டாக தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். இவரை பற்றி நம்ம போடலை. தமிழ்நாட்டில் சமுதாய மாற்றங்கள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். 10th இருக்கும்னு நினைக்கிறேங்க. 10th வரலாறு பகுதியில் இருக்கும். அதை லைன் பை லைன் கொஸ்டினாக எடுத்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் நம்முடைய மெயின் சேனலை என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, Kumar TNPSCன்னு ஒரு சேனல் இருக்குது. அது நம்ம சேனல் தான். அதில் நம்ம லைன் பை லைன் கொஷின் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் அந்த சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து இன்னொரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கோங்க. தமிழின் தொன்மையை நிலைநாட்டியவர் கால்டுவெல். ஏழாவது கேள்வி, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என்று புகழ்ந்துரைத்த கவிஞர் பாரதியார். பாரதியார். எட்டாவது கேள்வி, உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை எது? உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை எது? விடை நாட்டுப்புற பாட்டு. நாட்டுப்புற பாட்டு. நாட்டுப்புற பாட்டை ஏட்டில் எழுதா பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. நூல்களையும் அதை எழுதிய ஆசிரியர்களையும் நம்ம கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர குழந்தைகள் எழுதியவர் PS Ramaiah, கணையாழியின் கனவு எழுதியவர் கல்கி, பிரபந்த கானம் எழுதியவர் மௌனி, கொலு பொம்மை எழுதியவர் நா பிச்சமூர்த்தி. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். திரும்ப சொல்கிறேன் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நட்சத்திர கனவுகள் PS Ramaiah, கணையாழியின் கனவு கல்கி, பிரபந்த கானம் மௌனி, கொலு பொம்மை நா பிச்சமூர்த்தி. 10வது கேள்வி, மோகனா என்னும் பாலசரஸ்வதி பரதநாட்டியத்திற்காக எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினார்? மோகனா என்னும் பாலசரஸ்வதி இவங்க பரதநாட்டிய கலைஞர் எந்த வயதில் காஞ்சிபுரத்தில் மேடை ஏறினாங்கன்னு கேட்குறாங்க. விடை 7 வயது. 7 வயது. 11வது கேள்வி, நாடக கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று கூறியவர் யார்? நாடக கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என்று சொன்னவர் யார்? இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விடை நா முத்துசாமி. நா முத்துசாமி. இவருக்கு இன்னொரு சிறப்பு பெயர் இருக்குது. நா முத்துசாமி இவருக்கு இன்னொரு சிறப்பு பெயர் இருக்குது. அது என்னங்கிறது தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் போடுறீங்கன்னு பார்க்கலாம். 12வது கேள்வி, காந்தி மகான் கதை என்னும் இசை நூலின் ஆசிரியர். காந்தி மகான் கதை என்னும் இசை நூலின் ஆசிரியர் யார்? விடை கொத்தமங்கலம் சுப்பு. கொத்தமங்கலம் சுப்பு. 13வது கேள்வி, நும்மனை சிலம்பு கலிய அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கலிக இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இந்த வரி எங்கே இருக்குன்னே தெரியல, நானே படித்ததில்லை. ஸ்கூல் புக்கில் இருக்குதா என்ன?
எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நான் படித்ததே இல்லை. விடையை பார்க்கலாங்களா? விடை ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு. 14வது கேள்வி, பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய 8 தொகை நூல். பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய 8 தொகை நூல்கள் எது? 2 நூலை கண்டுபிடிக்கணும். விடை பரிபாடல், கலித்தொகை. பரிபாடல் பரிந்து பாடக்கூடிய பாவகை, கலித்தொகை கலிப்பா வந்து துள்ளலோசை கொண்டதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ பாவகையால் பெயர் பெற்ற நூல்கள் 2, ஒன்று பரிபாடல், இன்னொன்று கலித்தொகை. 15வது கேள்வி, அகநானூறு டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. அகநானூரை என்னன்னு அழைக்கிறாங்க? விடை நெடுந்தொகை. ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கியம், இதை திரும்ப கேட்க வாய்ப்பு இருக்குது. நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. 16வது கேள்வி, அகநமர் காதல் ஐய நின்னொடும் எழுவர் ஆனேம் என்று ராமன் யாரை குறிப்பிடுகின்றான்? இது எதில் வருதுன்னா கம்பராமாயணத்தில் வருதுங்க. கம்பராமாயணத்தில் ராமன் வந்து இந்த வரியை சொல்கிறாரு. அகநமர் காதலைய நின்னோடும் எழுவர் ஆனேம் அப்படின்னு சொல்கிறாரு. யாரை வந்து எழுவர் அப்படிங்கிற மாதிரி சேர்த்தி குறிப்பிடுறாருன்னு கேட்குறாங்க. விடை வீடணன். வீடணன். 17வது கேள்வி, இரட்டுற மொழிதல் என்பது என்ன? இரட்டுற மொழிதல் என்பது என்ன? இதுக்கான இலக்கணத்தை நாம் தான் சொல்லணும். 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எது சரின்னு கண்டுபிடிக்கணும். ஒரு சொல் பல பொருட்களை தருதல், இது இரட்டுற மொழிதலா? தவறு. ஒரு சொல் 2 பொருள்பட அமைந்து வருதல், இதான் கரெக்டு. ஒரு சொல் 2 பொருள்பட அமைந்து வருதல். அடுத்து ஆப்ஷன் பாருங்கள். பல சொற்கள் ஒரு பொருள் தருதல் தவறு. ஒரு சொல் மீண்டும் மீண்டும் பலமுறை வருதல் தவறு. ஸோ பி தான் ஆன்சர். 18வது கேள்வி, பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் எது? பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் அமைச்சிருக்காங்க, அது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கேட்குறாங்க. விடை திருநெல்வேலி. திருநெல்வேலியில் தான் இருக்குது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். 19வது கேள்வி, மடந்தை பருவத்தின் வயது என்ன? மடந்தை பருவத்தின் வயது என்ன? பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை இப்படி பெண்களுக்குன்னு சொல்லிட்டு வயது இருக்குது. இங்கே கேட்குறது மடந்தை பருவத்தின் வயது என்னன்னு கேட்குறாங்க. 14 முதல் 19 வயது வரை. 14 முதல் 19 வயது வரை மடந்தை. 20வது கேள்வி, கலம்பகத்தின் உறுப்புகள் எத்தனை? கலம்பகத்தின் உறுப்புகள் எத்தனை? விடை 18ங்க. கலம்பகத்தின் உறுப்புகள் 18. 21வது கேள்வி, வேர்ச்சொல் காண்க. ஞாலம், இந்த சொல்லிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஞாலம்.
இதுக்கான விடை நியால் என்பது தான் வேர்ச்சொல். நியால் என்பது தான் ஞாலம் என்பதன் வேர்ச்சொல். 22வது கேள்வி, பொருத்தமான விடையை தெரிவு செய்க. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்ன விரலா பெரிய விரலா என கேட்பது எந்த டைப்பான வினா வலு? இப்படி கேட்குறதே தவறு, கேட்கவே கூடாது. ஆனால் கேட்குது. இது எந்த டைப்பான வினாவலுன்னு கேட்குறாங்க. விடை இதுவே வினாவலு தான். ஸோ இது வந்து வினாவலு. 23வது கேள்வி, பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் எது? பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் எது? விடை பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம். 24வது கேள்வி, அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர். அழகிய சொக்கநாத புலவர் பிறந்த ஊர் எது? விடை தச்சநல்லூர். தச்சநல்லூர். 25வது கேள்வி, வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். வடமொழியில் வியாசர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எழுதிய நூலை தழுவி தமிழில் எழுதப்பட்ட நூல் எது? விடை பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம். 26வது கேள்வி, காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? விடை அண்ணாமலையார். அண்ணாமலையார் சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அண்ணாமலையார். 27வது கேள்வி, குறுந்தொகையின் அடிவரையறை என்ன? குறுந்தொகை இந்த நூலுடைய அடி எல்லை என்னன்னு கேட்குறாங்க. மினிமம் 4 அடி, மேக்சிமம் 8 அடி. மினிமம் 4, மேக்சிமம் 8. 28வது கேள்வி, தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? தண்டமிழ் ஆசான் அப்படி இளங்கோவடிகள் யாரை பாராட்டினார்னு கேட்குறாங்க. இது நம்ம பலமுறை பார்த்துருக்கோம். சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் ஆசான் என அழைக்கப்படுபவர் சீத்தலை சாத்தனார். இப்படி சொன்னவர் யார்? இளங்கோவடிகள். 29வது கேள்வி, பொருத்தமான அறிஞர் பொருள் கூறுக. பொருத்தமான அறிஞர் பொருள் கூறுக. இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது சரியானதுன்னு நம்ம சொல்லணும். எது சரியானது? இங்கே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர், இதுதான் கரெக்டு. மற்ற எல்லாமே தப்பு. பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர், இதான் கரெக்டு. 30வது கேள்வி, பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமருமணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது?
இந்த பாட்டு எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்குறாங்க. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமருமணியும் இடைப்பட சேயாயினும் அப்படின்ட்டு ஒரு பாட்டு வரும். இது எந்த நூலில் இருக்குன்னு கேட்குறாங்க. விடை புறநானூரில் இருக்குங்க. புறநானூரில் இருக்குது. 31வது கேள்வி, வஞ்சகன் முதலை கண்ணீர் வடித்தான். வஞ்சகன் முதலை கண்ணீர் வடித்தான். இந்த ஓமையால் விளக்கப் பெறும் பொருத்தமான பொருள் யாது? முதலை கண்ணீர், இதனுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இதனுடைய பொருள் என்ன? ஆப்ஷனை பார்க்கலாங்களா? மெய் அழுகை, அதாவது உண்மையான அழுகை. அப்படியா? தவறு. எண்ணி துணியாதார், அதாவது நல்லவன் வடிக்கும் கண்ணீர். அப்படியா? தவறு. பொய் அழுகை, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். இதுதான் கரெக்டு. பொய்யில்லாத அழுகை, பொய்யில்லாத அழுகையா? இதெல்லாம் தவறு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா சீதா ஆன்சர். முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை, பொய்யாக அழுகிறது, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். 32வது கேள்வி, கீழ்கண்ட ஓமைக்கு பொருத்தமான விடையை தேர்க. உடலும் உயிரும் போல. இது ஒரு ஓமைங்க. இதுக்கான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இதற்கான பொருள் ஒற்றுமை. உடலும் உயிரும் போலன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஒற்றுமைன்னு அர்த்தம். 33வது கேள்வி, பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது பிறவினை வாக்கியம்னு கண்டுபிடிக்கணும். எது பிறவினை வாக்கியம்? ஆப்ஷனை பாருங்க. நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தார். பள்ளியில் படித்தார், இது தன்வினை தான் வரும், இது பிறவினை வராது. நிலவன் புத்தகத்தை படித்தார், இது தன்வினை தான் வரும். நிலவன் பாடம் நடத்தினார், இதுவும் தன்வினை தான் வரும். நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார். படிப்பித்தார் என்பதுதான் பிறவினை வாக்கியம். படிப்பித்தார் என்பது பிறவினை வாக்கியம். 34வது கேள்வி, முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. முதுமொழி காஞ்சி இந்த நூலுக்கான வேறு பெயர் கேட்குறாங்க. வேறு பேரால் அழைக்கிறாங்க. அதுக்கு பேர் என்ன? அறவுரை கோவை. முதுமொழி காஞ்சி என்பது அறவுரை கோவை. 35வது கேள்வி, பொம்மல் என்பதன் பொருள் என்ன? பொம்மல் என்பதன் பொருள் என்ன? பொம்மல்னா சோறுங்க, சோறு. 36வது கேள்வி, திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? திருக்குறள் மூலத்தை முதன் முதல்ல அச்சிட்டு வெளியிட்டவர் யார்? விடை தஞ்சை ஞானப்பிரகாசர். 37வது கேள்வி, கூற்றும் காரணமும் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். காவடி ஆட்டம் மரத்தண்டின் இரு முனைகளிலும் சிற்ப வேலைப்பாடுள்ள பலகையை பொருத்தி மூங்கில் குச்சிகளால் அரைவட்டமாக இணைக்கின்றனர் காவடி ஆட்டத்தில். காரணம், கா என்பதற்கு பாரந்தாங்கும் கோல் என்று பெயர்.
இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். கூற்றும் சரி, காரணமும் சரி. 38வது கேள்வி, மரக்கால் கூத்து என்று அழைக்கப்படுவது எது? மரக்கால் கூத்து என்று அழைக்கப்படுவது எது? விடை பொய்க்கால் குதிரையாட்டம். மரக்கால் கூத்து என அழைக்கப்படுவது பொய்க்கால் குதிரையாட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உங்களுக்கு ஒரு கேள்வி. பொய்க்கால் குதிரையாட்டம் யார் காலத்தில் தமிழகத்துக்கு வந்தது? யார் காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்தது? இது உங்களுக்கான கேள்வி. கமெண்டில் போட்டுவிடுங்க பார்க்கலாம். 39வது கேள்வி, உலக சரித்திரம் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் யார்? உலக சரித்திரம் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. 40வது கேள்வி, ஆரப்பாளையம், ராசப்பாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் யார்? ஆரப்பாளையம், ராசப்பாளையம் இப்படி ஊர் பெயரோட பாளையத்தை சேர்த்து வழங்கிய மன்னர்கள் யாருன்னு கேட்குறாங்க. விடை நாயக்கர்கள். நாயக்கர்கள். 41வது கேள்வி, காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் யார்? கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் யார்? விடை தந்தை பெரியார். 42வது கேள்வி, வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எந்த வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? எந்த வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்னு கேட்குறாங்க வீரமாமுனிவர். இதற்கான விடை வரி வடிவம். வீரமாமுனிவர் திருத்தம் செஞ்சது வரி வடிவம். 43வது கேள்வி, துரை மாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். துரை மாணிக்கம் என்பது யாருடைய இயற்பெயர்? விடை பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவருடைய இயற்பெயர் தான் துரை மாணிக்கம். 44வது கேள்வி, அடிநிமிர் வில்லாச்செய்யுள் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட தருவது இப்படி அமையும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. அடிநிமிர் வில்லா செய்யுள் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது, அதாவது அடுக்கி திறம்பட வரும் நூல் வகை எதுன்னு கேட்குறாங்க. விடை கீழ்கணக்கு நூல்கள். 45வது கேள்வி, கனிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? கனிமேதாவியார்னு ஒருத்தருங்க இருக்காங்க, அவங்க எந்த சமயத்தை சார்ந்தவங்கன்னு கேட்குறாங்க. விடை சமண சமயத்தை சார்ந்தவர். சமண சமயம். 46வது கேள்வி, வாழ்வுக்குரிய அன்பு நெறிகளை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் யார்? வாழ்வுக்கு உரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் யார்? இப்படி சொன்னவர் யார்?
Albert Schweitzer. Albert Schweitzer. 47வது கேள்வி, தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் எது? தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல் எது? விடை திருமந்திரம். திருமந்திரத்துக்கு தான் தமிழ் 3000 அப்படிங்கிற பெயர் இருக்குது. 48வது கேள்வி, தேவநேய பாவாணர் பற்றி கொடுத்துருக்காங்க. 3 கூற்று கொடுத்துருக்காங்க. எது சரின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கூற்று 1, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். கூற்று 2, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். கூற்று 3, பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர். இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் விடைன்னு பார்த்தீங்கன்னா 1, 2 மட்டும்தான் சரி. மூன்றாவது இது வந்து தவறு. பள்ளி பறவைகள் இதை வந்து எழுதியிருக்க மாட்டாங்க. 49வது கேள்வி, தன் மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து பார்த்து எரித்தவர். விடை கொங்கணர். கொங்கணர். 50வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 50 கேள்வியை நம்ம பார்த்துட்டோம். இதில் எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேள்வியை பாருங்கள். 50வது கேள்வி, கடைசி கேள்வி, அட்டமா சித்திகள். இதில் இருக்கிற அட்டம் என்ற சொல்லின் பொருள் என்ன? அட்டம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை அட்டம் அப்படின்னா 8ன்னு அர்த்தங்க. அட்டம்னா 8ன்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இது போதும். மீதம் இருக்கிற 50 கேள்வியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோக்கான லிங்க் இப்போ எண்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா அதையும் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்றைய நாள் இனிய நாளாகவே வாழ்த்துக்கள். நன்றி.